வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, சுவாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று உங்கள் வேலைகள் யாவும் சற்று புதுமையாகவும் உங்கள் சொந்த முயற்சியாகவும் செய்யப்படுவதால் கண்டிப்பாக மாபெரும் லாபத்தை பெற்றுத்தரும். ஏற்கனவே திட்டம் போட்ட செயல்பாடுகள்தான் இன்று நல்லபடியாக மகிழ்ச்சியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதற்கு ஏற்றவாறு பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். இன்று நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியும் இனிமையான மனநிலையிலே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனப்போராட்டங்களும் குழப்பங்களும் இன்று முற்றிலும் உங்களை விட்டு நீங்கும் நாளாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கும் நல்ல வய வரவேற்பும் ஆதரவும் ஏற்படும் நாள். இன்று நீங்கள் பல நாள் ஆசைகளை நிறைவேற்றியும் கொள்வீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள ரிஷபராசி மாணவர்களுக்கு பலவிதத்திலும் ஏற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று ஒரு வேலை நிமித்தமாக சில போராட்டங்களை நடத்த வேண்டியது இருக்கும். ஆனால் நீங்கள் செய்யும் போராட்டத்தால் நீங்கள் அடைய போகும் லாபம் பல வகையிலும் உங்களுக்கு வளர்ச்சியை தருவதாக இருக்கும். போராடி வெற்றி பெறும் நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று இயல்பான நிலையில் வேலை பார்த்தீர்கள் என்றால் இந்த அளவு லாபம் பெற்றிருக்க முடியாது. பல போராட்டங்கள் நடத்தி மாபெரும் வெற்றியை பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பம் நிறைந்த நாள் என்றே சொல்லிவிடலாம். எந்த முடிவும் எடுக்க முடியாமல் ஒரு தவிப்பு இருக்கும். அதனால் உங்கள் அத்தியாவசிய பணிகளிலும் சில தடைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த வேலையும் செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்தீர்கள் என்றால் பிரச்சனைகளை குறைக்கலாம். மேலும் தெய்வ வழிபாடு செய்து கொண்டு மனதை ஒருமுகமாக வைத்திருப்பதால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று இன்று வெற்றி திருமகள் உங்கள் பக்கம் என்றே சொல்லிவிடலாம். பல நாள் குழப்பத்திற்கும் இன்று நல்ல தீர்வு கிடைக்கும் நாள். மேலும் எந்த ஒரு வேலையையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதாலும் மிகவும் நிதானமாக செய்வதாலும் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். மேலும் நண்பர்களும் உண உறவினர்களும் அனைத்திலும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, உங்களை விட பெரியவர்களுக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படும். அவர்கள் விரும்பி வந்து உங்களிடம் உதவிகள் கேட்பார்கள். நீங்கள் மனமுகந்து செய்து கொடுப்பீர்கள். மேலும் நீங்கள் செய்த உதவியும் அவர்களுக்கு கொடுக்கும் ஆதரவும் பல நாள் அவர்கள் உங்களை மனமுகந்து வாழ்த்தும் சூழ்நிலை ஏற்படும். இன்று பலருக்கு உதவி செய்து அதனால் மனநிறைவும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் சற்று புதுமையும் சமயோஜித புக்தியுடனும் செய்வதால் மாபெரும் லாபம் பெறுவீர்கள். தொழில் ஸ்தானமும் வலுத்து இருப்பதால் நீங்கள் எடுக்கும் அனைத்து புது முயற்சிகளும் மாபெரும் லாபத்தை பெற்றுத்தரும். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயமும் பெறுவீர்கள். பல நாள் ஆசைகளை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பல நாளாக இருந்த தடைகளும் குடும்ப பிரச்சனைகளும் இன்று நல்ல முடிவுக்கு வருவதாலும் நாள் முழுவதுமே ஒரு மனநிறைவோடு இருப்பீர்கள். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதாகும். மேலும் பலவித குழப்பங்களும் வந்து போகும் நாளாக இருக்கும். ஒரு முடிவு எடுப்பதற்கு முன் பலவாறாக தடைகளும் வரக்கூடும். எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்னும் முன் யோசனையுடன் செய்வது உங்களுக்கு பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் பொருளாதார விஷயத்திலும் மிகவும் கவனமாக இருப்பது உங்கள் பண பிரச்சனையை தீர்ப்பதாக இருக்கும். பிரயாணம் செய்யும் போதும் மிகவும் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பது நன்மை பெற்றுத்தரும். எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்தால் இன்று எந்த பிரச்சனையும் வராது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாட்டையும் உங்கள் முயற்சியையும் பார்த்து வியக்காதவர்களே இருக்க முடியாது. எப்பொழுதும் செல்லும் வழியில் செல்லாமல் மாறுபட்ட யோசனை செய்து நல்ல வழியில் புதிய வழியில் செய் செல்வதால் மாபெரும் ஏற்றம் உண்டாவதோடு பலரது பாராட்டுக்கும் ஆளாகும் நாளாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் இன்று பல ஏற்றத்தை கொடுப்பதோடு உங்களுக்கும் அது சாதகமாக அமையக்கூடும். பல நாளாக இருந்த பணத்தடையும் இன்று நீங்க பெற்று பொருளாதாரத்திலும் நல்ல உயர்வை பெறுவீர்கள். இது மிகவும் சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே இருந்த ஒரு மனக்குழப்பத்திற்கு இன்று ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதோடு இனிமேல் இந்த பிரச்சனை வராது என்ற செய்தியும் கேள்விப்படுவீர்கள். மேலும் பிரயாணங்களாலும் இன்று மாபெரும் லாபமும் ஏற்றமும் உண்டாகும். இன்று ஒரு சிறிய முயற்சி செய்தாலும் அதுக்கு பெருத்த லாபம் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி.
கும்பராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன் பலமுறை யோசித்து செய்தீர்கள் என்றால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மேலும் திடீர் வந் என்று வந்த இடையூறுகளை சமாளிப்பதிலே இந்த நாள் சென்றுவிடும். எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்னும் முன் யோசனையுடன் செய்வது உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று குடும்ப சூழ்நிலையில் பல நாளாக இருந்த பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வருவதோடு பொருளாதாரத்திலும் பல நாளாக இருந்த தேக்க நிலை மாறி நல்ல பண வரவையும் பெறுவீர்கள். மேலும் பல நாள் உடல் உபாதையில் இருந்த பெரியவர்களும் வீட்டில் உள்ள பெரியவர்கள் நல்ல நிலைமைக்கு வருவதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று வீட்டிலும் சரி வெளியிலும் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.